தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் அண்மையில் ஏற்பட்ட கனமழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அரிசி, சேலை, கைலி, டி ஷர்ட், பால் பாக்கெட்கள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகிறார். நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்று நிவாரண உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டன. அவற்றை பெற்றுக்கொண்ட மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், இளைஞர்கள், சிறுவர், சிறுமியர் உள்ளிட்டோர் புரட்சித்தாய் Chinnammaவுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தில் திருநெல்வேலி, thoothukudi, Kanyakumari, Tenkasi உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் உள்ள கடந்த 16, 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் ஏற்பட்ட வரலாறு காணாத கனமழை மற்றும் வெள்ளத்தால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியது. தென் மாவட்டங்கள் வெள்ளத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றன. மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி துன்பப்படுகின்றனர். வானிலை ஆய்வு மையம் முன்கூட்டியே தொடர்ந்து எச்சரித்திருந்தும் திமுக அரசு எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் கனமழை வெள்ளத்தில் தவிக்கும் மக்களை காப்பாற்றாமல் கைவிட்டுவிட்டது. திருநெல்வேலி, தென்காசி மற்றும் thoothukudi மாவட்டத்தின் பல பகுதிகள் துண்டிக்கப்பட்டு தனி தீவாக காட்சியளிக்கின்றன. மக்கள் தங்கள் உயிரையும் உடைமைகளையும் பாதுகாத்துக் கொள்ள வழியில்லாமல் நிற்கும் அவல நிலையும் ஏற்பட்டது. கடுமையான வெள்ளத்தில் ஏராளமான வீடுகள் அடித்து செல்லப்பட்டன. மேலும் பல வீடுகள் இடிந்து விழுந்தன. சாலைகள் அனைத்தும் சேதமடைந்ததால் மக்கள் வெளியே செல்ல முடியாமல் மிகுந்த அவதிக்கு ஆளாகியுள்ளனர். பல்வேறு பகுதிகளில் மழைநீர் பெருமளவு தேங்கி பார்க்கும் இடமெல்லாம் வெள்ள நீராய் சூழப்பட்டது. பல இடங்களிலும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. வீடுகளிலும் சாலைகளிலும் புகுந்த மழை வெள்ள நீர் இன்னும் வடியாததால் மக்கள் செய்வதறியாமல் திகைத்து நிற்கிறார்கள். குடியிருப்பு பகுதிகளில் ஆறு போல் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. குடிநீர், உணவு, பால் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் மக்கள் அவதிப்பட்டு வருகிறார்கள். விளம்பர திமுக அரசோ, உள்ளாட்சி நிர்வாகமோ, அரசு அதிகாரிகளோ மழை வெள்ள பகுதிகளில் எந்தவித நிவாரண பணியையும் மேற்கொள்ளாததால் மக்கள் படும் துன்பங்களுக்கு அளவில்லாமல் போய்விட்டது. இந்த நிலையில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma மழை வெள்ளத்தால் துன்பப்படும் மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறார். திருநெல்வேலி, தென்காசி, thoothukudi ஆகிய மாவட்டங்களில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பல இடங்களில் தொடர்ந்து 6வது நாளாக புரட்சித்தாய் Chinnamma நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறார். thoothukudi மாவட்டம் திருச்செந்தூர், நாசரேத், ஸ்ரீவைகுண்டம், ஏரல், ஆழ்வார் திருநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு வெள்ள நிவாரண உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி thoothukudi மாவட்டம் 3ஆம் மைல் சக்தி விநாயகர் பள்ளி மைதான பகுதியில் நடைபெற்றது.
காது கேளாதோர் மற்றும் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளுக்கும் அரிசி, சேலை, கைலி, டி ஷர்ட் உள்ளிட்ட நிவாரண உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டன. குழந்தைகளுக்கு பால் பவுடர் பாக்கெட்களும் வழங்கப்பட்டன. கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழக அரசோ அதிகாரிகளோ உள்ளாட்சி அமைப்புகளின் நிர்வாகிகளோ எவ்வித உதவியும் வழங்காத நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மீது அன்பும் பரிவும் கொண்டு நிவாரண உதவிப் பொருட்கள் வழங்கிய புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு மாற்றுத்திறனாளிகள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
தூத்துக்குடியில் வந்து வெள்ளம் அதிகமாக வந்தது. அதில் எங்கள் வீடெலாம் இடிஞ்சிட்டு மாற்றுத்திறனாளிகள் ஏகப்பட்ட பேர் தூத்துக்குடியில் வந்து வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே வர முடியாமல் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்க ஏங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது Chinnamma அவர்கள் வந்து நாங்கள் ஒரு 300 குடும்பத்துக்கு வந்து நாங்கள் வந்து நிவாரணம் கொடுக்குறோம் சொன்னாங்க. அப்படிங்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
மக்களுக்கும் Chinnamma வந்து எங்களை மாதிரி மாற்றுத்திறனாளி முடியாதவங்களுக்கு இந்த அளவுக்கு செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி, மனமார்ந்த நன்றி.
hoothukudi மாவட்டம் நாங்கள் Chinnamma எங்களுக்கு இந்த உதவி கொடுத்தது நாங்கள் மிக நன்றியாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வெள்ளத்தால் நாங்கள் இப்போ இவ்வளோ பாதிப்பட்டதுக்கு நாங்கள் இவ்வளவுக்கும் அவங்க அந்த அம்மா கொடுத்ததுக்கு, Chinnamma கொடுத்ததுக்காண்டி நாங்கள் ரொம்ப பெருமையோடு நினச்சிக்கிட்டோம்.
மழை தண்ணியெல்லாம் வந்துச்சு. நாங்கள் வேலை இல்லாமல் கரண்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். அதனால அவங்க அரிசி இது புடவை கொடுத்துருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு ரொம்ப நன்றி அவங்களுக்கு.
எங்கள் ஊரில் தூத்துக்குடி வந்து ரொம்ப மழை வெள்ளத்தால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லாம் சாப்பாட்டுக்கு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்படி Chinnamma அவங்க இதிலிருந்து எங்களுக்கு ட்ரெஸ்ஸு, இந்த அரிசி பருப்பு எல்லாம் கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நாங்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தெரிஞ்சு எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
Chinnamma ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஹேண்டிகேப்டு இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எப்படி நன்றி.
எனக்கு வந்து Chinnamma உதவி கொடுத்துருக்காங்க. எனக்கு எல்லாத்துக்கும் இந்த உதவி பண்ண ரொம்ப நன்றி. வெள்ள பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் மாற்றுத்திறனாளிகள் எல்லாருக்கும் செஞ்சுருக்காங்க. ரொம்ப நன்றி.